கடிதத்திலே அன்புமணி அவர்கள் தலைவர் என்று எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னம், அது எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த மாம்பழ சின்னம் இருக்கிற கட்சியை தோற்றுவித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதனுடைய தலைவராக இன்றைக்கு இருப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆக அந்த கடிதத்தில் ஃபார்ம் ஏ ஃபார்ம் பில 10A என்படி மாம்பழ சின்னத்தை ஒதுக்குவதற்கு அதிகாரம் பெற்ற ஒரு தலைவர்னா அது மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். அவரை தவிர யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இத சதிகாரர் கூட்டம், பாலுவை போன்ற சதிகாரர்கள், சண்டாளர்கள், நான் உங்களை காலை பிடிச்சி கேட்டுக்கிறேன்பா, வேண்டாம்பா, இப்படிலாம் பொய்யான வார்த்தையை சொல்லி இந்த மக்கள் அவ்வளவு சீக்கிரமா நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி பொய்யெல்லாம் நம்ப மாட்டாங்க. ஆ ஓ பட்டாசு அடிச்சு கொண்டாட்டத்தை மட்டும் கொண்டாடுறதுனால உங்களை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்காதீங்க.